தொடர்வது தசமகா வித்யை குறித்த ஓர் அறிமுக உரை. வித்யை என்றால் அறிவு என்று பொருள். பரம்பொருளை காட்டும் வித்தைக்கு பராவித்யா என்று பெயர். அப்பரம்பொருளை அடைய தந்திரங்கள் அறிமுகப்படுத்திய 10 வித்தைகளுக்கு தசமகா வித்யைகள் என்று பெயர். மனிதனுக்கு 5 புலன்கள் வாயிலாக ஓர் அறிவே தனித்தனியாக புலப்படும்படி ஓர் பரதத்துவம் உள்ளது. அந்த பரதத்துவமே 10 மகா வித்யைகளினால் அறியப்படுகிறது. இந்த 10 மகா வித்யைகளில் ஒவ்வொன்றும் பிரம்ம வித்யையே ஆகும். இவைகளில் ஏதாவது ஒரு வித்யையை முறைப்படி ஓர் ஆசானிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு ஒருவன் சாதனை செய்வானே ஆனால் வீடு பேறு என்னும் மோட்சத்தை அடையலாம். அப்படியே தன் வாழ்க்கையில் வேண்டிய சகல வசதிகளையும் பெற்று சந்தோஷமாக மன நிம்மதியுடன் வாழலாம். பல பிறவிகளில் செய்த நற்செயல்களின் பலனாலேயே இந்த பிறவியில் தேவியின் உபாசனை கிடைக்கிறது என்று தந்திரங்கள் கூறுகின்றன. முக்கியமாக 10 மகா வித்யைகளில் ஏதாவது ஒன்றை முறைப்படி வழிபடும் சாதகனுக்கு கிரமமாக வேதாந்த அறிவு கிட்டி அதனால் இவ்வுலகிலேயே சமாதி லாபத்தை அடையப் பெறுகிறான். இந்த 10 வித்யைகளும் முறையே காளி, தாரா, திரிபுரசுந்தரி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, மாதங்கி, கமலாத்மிகா என்பதாகும். இப்பொழுது அதன் தோற்றம் குறித்து சிந்திப்போம்.